ஹரே கிருஷ்ணா. கதையாக கீதை பாகம் நான்கு. பாடி ஆடும் பக்தனும் படித்தறிந்த பண்டிதனும். ஆதாரம் ஸ்ரீ சைதன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலா ஏழு. கிருஷ்ண பக்தர்கள் ஆடிப்பாடும் செயல்களை பார்க்கும்போது அப்பக்தர்கள் அறியாமையின் இருளில் மூழ்கி கிடப்பதாகவும் தத்துவத்தில் வளர்ச்சி அடையாத உணர்ச்சி பூர்வமான குழந்தைகள் போன்று இருப்பதாகவும் ஞானிகளும் தத்துவவாதிகளும் குறை சொல்வதுண்டு. ஆனால் உண்மையோ அதற்கு நேர்மாறானது. பக்தி தொண்டில் நேர்மையுடன் ஈடுபடும் பக்தனுக்கு அவனுடைய இதயத்தில் பரமாத்மாவாக அமர்ந்திருக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அவனுக்கு உதவி செய்து ஞானத்தையும் தத்துவத்தையும் புத்தியையும் அளிக்கிறார். இதனை வலியுறுத்தும் நிகழ்ச்சி ஒன்று ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் வாழ்வில் நிகழ்ந்தது. துறவரம் கொண்ட பின்பு சைதன்ய மகாபிரபு பிருந்தாவனம் செல்லும் போது காசி வழியாக சென்றார். அங்கிருந்த மாயாவாத தத்துவவாதிகள் சன்னியாசியாக இருந்தாலும் வேதாந்தத்தை கற்பதில் ஆர்வம் காட்டாது ஆடியும் பாடியும் சங்கீர்த்தனம் செய்கிறார். சைதன்ய மகாபிரபு படிக்காத சன்னியாசி. அவர் தன்னுடைய கடமை தெரியாமல் உணர்ச்சியால் உந்தப்பட்டு உணர்ச்சி வயப்பட்ட கூட்டத்துடன் திரிகிறார் என்று அவரை பலவாறாக நிந்தித்தனர். இவற்றை கேட்ட சைதன்ய மகாபிரபு தனக்குள் புன்னகைத்தவாறு இக்கூற்றுகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு அவர்களுடன் வாதம் செய்வதை தவிர்த்து மதுரா சென்று விட்டார். ஆனால் மதுராவிலிருந்து திரும்பி வரும் வழியில் காசிக்கு மறுபடியும் சைதன்ய மகாபிரபு வந்தார். அவர் சந்திரசேகரர் என்ற பக்தர் வீட்டில் தங்கிக் கொண்டு தபான மிஸ்ரா என்ற பக்தர் வீட்டில் தினசரி உணவருந்தி வந்தார். காசியில் இருந்த மற்ற சன்னியாசிகளுடன் அவர் கலக்கவோ அவர்களுடைய அழைப்பை ஏற்கவோ இல்லை. ஒரு நாள் தபான மிஸ்ராவும் சந்திரசேகரரும் சைதன்ய மகாபிரபுவிடம், எவ்வளவு நாட்கள் தான் உங்களை குறை கூறுவோரின் பழிச்சொற்களை பொறுத்து போவது? அதைவிட இறப்பது மேல். அப்பழிச்சொற்கள் எங்கள் இதயத்தை பிளக்கின்றன என்று கூறி வேதனைப்பட்டனர். அதை கேட்ட சைதன்ய மகாபிரபுவோ மெலிதாக புன்னகைத்தவாறு மௌனமாயிருந்தார். அப்போது அங்கே வந்த பிராமணர் ஒருவர் சைதன்ய மகாபிரபுவின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி, என்னுடைய வீட்டில் நாளை நடக்கும் விருந்திற்கு காசியில் உள்ள அனைத்து சன்னியாசிகளையும் அழைத்துள்ளேன். நீங்கள் மற்ற சன்னியாசிகளுடன் கலக்க மாட்டீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனாலும் எனது அழைப்பை ஏற்று எனக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று பணிவுடன் வேண்டினார். மாயாவாத சன்னியாசிகளுக்கு கருணை காட்டுவதற்காக சைதன்ய மகாபிரபு அப்பிராமணரின் அழைப்பை ஏற்றார். மறுநாள் சைதன்ய மகாபிரபு அப்பிராமணரின் மனைக்கு சென்ற போது காசியில் உள்ள அனைத்து சன்னியாசிகளும் அங்கு கூடியிருப்பதை கண்டார். அவர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம் செலுத்திய சைதன்ய மகாபிரபு கால்களை சுத்தம் செய்ய சென்றார். கால்களை சுத்தம் செய்த சைதன்ய மகாபிரபு அவ்விடத்திலேயே அமர்ந்தார். பின் தன்னுடைய தேகத்தை தன்னுடைய ஆத்ம சக்தியால் கோடி சூரிய ஒளி அளவிற்கு பிரகாசப்படுத்தினார். அதனால் கவரப்பட்ட மற்ற சன்னியாசிகள் மரியாதையுடன் எழுந்து நின்றனர். அவர்களுடைய தலைவரான பிரகாசனந்த சரஸ்வதி சைதன்ய மகாபிரபுவிடம் மரியாதையுடன், இங்கே வாருங்கள், அசுத்தமான இடத்தில் ஏன் அமர்ந்துள்ளீர்கள் என்று கூற, பதிலாக சைதன்ய மகாபிரபு, நான் கீழ்நிலை சன்னியாசி, உங்களுடன் அமர தகுதி இல்லாதவன் என்று கூறினார். ஆனால் பிரகாசனந்த சரஸ்வதி சைதன்ய மகாபிரபுவின் கையை பிடித்து அழைத்து வந்து எல்லோர் மத்தியிலும் அவரை அமர வைத்தார். பின் பிரகாசனந்த சரஸ்வதி, உங்களுடைய பெயர் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யர் என்றும் கேசவ பாரதியின் சீடர் என்பதையும் அறிவேன். நீங்கள் எங்களுடைய சங்கர சம்பிரதாயத்தை சேர்ந்தவர். பின் ஏன் எங்களுடன் சேர மறுக்கிறீர்கள்? எங்களை பார்ப்பதையும் ஏன் தவிர்க்கிறீர்கள்? நீங்கள் சன்னியாசி, பின் ஏன் ஆடியும் பாடியும் உணர்ச்சி வயப்பட்ட கூட்டத்தில் இருக்கிறீர்கள்? தியானமும் வேதாந்தத்தை கற்பதும் தான் சன்னியாசியின் ஒரே கடமை. உணர்ச்சி வயப்பட்டவர்களுடன் ஆட இதை ஏன் கைவிட்டீர்கள்? கீழான மக்களின் பழக்கங்களை கைக்கொள்வதன் காரணம் என்னவோ என்று வினவினார். அதற்கு பதிலாக சைதன்ய மகாபிரபு, காரணத்தை கேளுங்கள். என்னுடைய ஆன்மீக குரு என்னிடம், நீ ஒரு முட்டாள், வேதாந்தத்தை கற்கும் தகுதி உனக்கில்லை. ஆகையால் எல்லா மந்திரங்கள், வேத ஒலிகள் இவற்றின் சாரமான பகவான் கிருஷ்ணரின் புனித நாமத்தை எப்போதும் சொல்லிக் கொண்டிரு. பகவான் கிருஷ்ணரின் புனித நாமத்தை ஜபிப்பதால் ஒருவர் ஜட பிணைப்பில் இருந்து விடுபடலாம். உண்மையில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதால் பகவானின் திருவடியை ஒருவர் தரிசனம் செய்யலாம். வேத வழிகளின் சாரமான புனித நாமத்தை ஜெபிப்பதை தவிர கலியுகத்தில் வேறு மத கொள்கைகள் இல்லை. எல்லா சாஸ்திரங்களின் முடிவும் இதுதான் என்று கட்டளையிட்டார். இவ்வாறு என்னுடைய ஆன்மீக குருவிடமிருந்து கட்டளை பெற்றதில் இருந்து எப்போதும் புனித நாமத்தை ஜபிக்கிறேன். இவ்வாறு பகவானின் புனித நாமத்தை தூய உணர்வில் உச்சரிக்கும் போது என்னை நான் இழந்து பைத்தியம் போல் அழுகவும் சிரிக்கவும் ஆடவும் பாடவும் செய்கிறேன். இவ்வாறு பைத்தியமாகி விட்டதை உணர்ந்த நான் என்னுடைய ஆன்மீக குருவை அணுகி, பிரபுவே, என்ன வகையான மந்திரத்தை எனக்கு அளித்துள்ளீர்கள்? இந்த மகாமந்திரத்தை ஜபித்த நான் பைத்தியமானதுதான் மிச்சம். ஆகையால் அழுதும் சிரித்தும் ஆடியும் பாடியும் பைத்தியமாகி உள்ளேன் என்று கூறினேன். அதற்கு என்னுடைய ஆன்மீக குரு புன்னகைத்தவாறு, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜெபிப்பவரிடம் கிருஷ்ண பாவம் தானாகவே உருவாவது இயற்கை. இந்நிலையில் நான்கு புருஷார்த்தங்களும் தெருவில் கிடக்கும் துரும்பிற்கு சமமானவையே. எல்லா சாஸ்திரங்களின் முடிவு தூங்கி கிடக்கும் இந்த உணர்வை தட்டி எழுப்புவதே ஆகும். நீ பெரிய அதிர்ஷ்டசாலி, ஏற்கனவே இதை நீ சாதித்து விட்டாய். ஒருவன் பகவானிடம் அன்பை வளர்க்கும் போது பைத்தியம் போல் அழுவதும் சிரிப்பதும் ஆடுவதும் பாடுவதும் ஓடுவதும் இயற்கையாகவே அமையும்.
குழந்தாய், மிக நல்லது. பகவானிடம் அன்பை வளர்த்து வாழ்வின் மிக உயர்ந்த குறிக்கோளை நீ அடைந்திருக்கிறாய். என்னை இவ்வாறு நீ மிகவும் சந்தோஷப்படுத்தியுள்ளாய். நானும் உனக்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். குழந்தாய், ஆடுவதையும் பாடுவதையும் பக்தர்களுடன் சங்கீர்த்தனம் செய்வதையும் தொடர்வாயாக. மேலும் கிருஷ்ணநாம உச்சாடன மகிமையை ஊரெங்கும் உரைப்பாயாக. இதன் மூலம் தவறி விழுந்த ஆத்மாக்களையும் நீ கரை தேற்றுவாய் என்று கூறினார். என்னுடைய ஆன்மீக குருவின் இவ்வார்த்தைகளை நம்புகிறேன். அதனால் தனியாகவும் பக்தர்களுடனும் எப்போதும் பகவானின் நாமம் பாடி வருகிறேன். சில சமயம் இந்த நாமம் என்னை ஆடவும் பாடவும் வைக்கின்றது. வேண்டுமென்றே நான் இவ்வாறு செய்கிறேன் என்று எண்ணாதீர்கள். ஹரே கிருஷ்ணா மந்திரம் உச்சரிப்பதால் வரும் கடல் போல் ஆனந்தத்தின் முன் அருவ பிரம்ம உணர்வால் வரும் ஆனந்தம் வாய்க்காலின் அடியில் தேங்கி கிடக்கும் நீரை போன்றது என்று சைதன்ய மகாபிரபு கூறினார். சைதன்ய மகாபிரபு இவ்வாறு கூற கேட்ட மாயாவாத சன்னியாசிகள், அன்புள்ள சைதன்ய மகாபிரபுவே, நீங்கள் கூறிய அனைத்தும் உண்மையே. அதிர்ஷ்டசாலிதான் பகவானிடம் அன்பை பெறுகிறான் என்று கூறினார். இவ்வாறாக சைதன்ய மகாபிரபு அழுது சிரித்து ஆடி பாடியதை பார்த்த காசி நகர சன்னியாசிகள் அவரை ஆன்மீகத்தில் பக்குவப்படாத ஆரம்ப நிலை சாதகன் என்றே முதலில் எண்ணினர். மேலும் ஆடுவதும் பாடுவதும் கீழ்நிலை மக்களுக்கு உரியது என்று கருதினர். ஆனால் சைதன்ய மகாபிரபு தன்னுடைய இளம் வயதிலேயே வேத வேதாந்தங்களை கற்றறிந்த மகா பண்டிதர் என்பதை உணராத அவர்கள் அவரை நிந்தித்தனர். ஆனால் அவர் தன்னுடைய நிலையை வேதசாஸ்திர விளக்கங்களோடு எடுத்துரைத்த போது காசி நகர சன்னியாசிகள் உண்மை அறிந்து ஸ்தம்பித்து விட்டனர். இந்த உண்மையையே நம்மாழ்வாரும் திருவாய்மொழி மூன்று புள்ளி ஐந்து புள்ளி எட்டில் திருவேங்கடனின் திருப்பெயர்களை சொல்லி பிதற்றி பித்தர் என்று பிறர் கூறும்படி உலகத்தார் சிரிக்கும்படி ஆடி பாடுபவர்களை தேவர்களும் வணங்குவர் என்று குறிப்பிடுகிறார். அதாவது உலகாயத மக்கள் ஆடிப்பாடும் பக்தர்களை பைத்தியம் என்று அழைக்கலாம். ஆனால் சகல வேதங்களும் கற்றுணர்ந்த தேவர்களோ அவர்களை தொழுது வணங்குவர். பகவானே சைதன்ய மகாபிரபுவாக வந்த போதிலும் பக்தியின் மேன்மையை நிலைநாட்ட அவர் வந்ததால் பகவான் நாமத்தை பாடி ஆடுவதாலேயே அனைத்து ஞானங்களையும் பெற முடியும் என்று உண்மையை உறுதிப்படுத்தினார். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே என்று பகவத்கீதை பதினைந்து புள்ளி பதினைந்தில் கூற்றின்படி வேதங்களை கற்றவன் இறுதியில் அறிய வேண்டியது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே. ஆகையால் பகவானை உணர்ந்த பக்தன் சகல வேத வேதாந்தங்களையும் தாண்டிவிட்டான் என்று பொருள். சமயத்தில் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் போதிய கல்வி மற்றும் வேத கொள்கைகளில் போதிய ஞானம் இல்லாதவர்களாக இருப்பினும் கூட பகவான் அவர்களுக்கும் இதயத்தில் ஞான தீபம் ஏற்றி உதவி செய்கிறார். பகவான் கூறுகிறார், எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்கள் இதயத்தில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அளிக்கிறேன் என்று பகவத்கீதையில் பத்து புள்ளி பதினொன்றில் பகவான் கூறுகிறார்.
தூய பக்தன் சதா சர்வ காலமும் கிருஷ்ணரை தன் இதயத்தில் தாங்கியுள்ளான். சூரியனை ஒத்த கிருஷ்ணர் அவன் இதயத்தில் இருப்பதால் அறியாமை என்னும் இருள் உடனடியாக விளக்கப்படுகிறது. தூய பக்தனுக்கு கிருஷ்ணர் காட்டும் விசேஷ கருணை இதுவே. தினமும் நூற்றி எட்டு முறை ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று உச்சரிப்பீர், மகிழ்ச்சி அடைவீர். கிருஷ்ணரை மறந்து வாழ்வதே வாழ்வின் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். சண்டையும் சச்சரவும் நிறைந்த இந்த கலியுகத்தில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தினை உச்சரிப்பதை தவிர வேறு நற்கதி எதுவும் இல்லை. பதினாறு வார்த்தைகளை கொண்ட ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் கலியுகத்தின் தீமைகளை அழிக்கும் சர்வசக்தி படைத்தது என்று ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் வேடன் கண்ட காட்சி என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.